शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
ஓம் பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத். ஹரே நமஹ. நண்பர்களே, ஒரு அழகான ஒரு பொற்காலமாக, ஒரு நன்னாளாக நமக்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சித்திரை மாதம் ஏழாம் தேதி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருநாளாக நமக்கு அமைகின்றது. அலப்ய யோகம் என்று பஞ்சாங்கத்தில் கூறியிருப்பார்கள். என்ன இது அலப்யம் என்றால் அளவிற்கு அரியது என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். எதர் ஒன்றுக்கு அளவே சொல்ல முடியாதோ அந்த அளவுக்கு ஒரு அளவு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நல்லவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக, ஒரு திருநாளாக இந்த பானுவாசிரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் கலந்ததான ஒரு நாளாக நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்திலும் நம்முடைய சாஸ்திரங்களிலும் இதனுடைய விசேஷங்களை பலவாறாக கூறியுள்ளார்கள். என்ன நடக்கும் அப்படின்னா, சாதாரணமாக நமக்கு ஒரு சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய புண்ணிய காலம். சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், இவ்வாறு நமக்கு இரண்டு கிரகணங்கள் நமக்கு கிடைக்கும். இது அனைவருக்கும் தெரியும். இதில் சாதாரண நாளோடு கிரகணங்கள் விசேஷமாகும், நல்லவைகளே நமக்கு அளப்பரிய நன்மைகளே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகும். அதிலும் சந்திர கிரகணத்துடன் சூரிய கிரகணமானது மிகவும் விசேஷமாக அளவே இல்லாத அளவிற்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக நமக்கு சூரிய கிரகணம் கூறப்பட்டுள்ளது. அதில் இந்த பானு சப்தமி என்பது என்ன விசேஷம் என்றால், ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் சேர்ந்து வந்தால் ஆயிரம் மடங்கு சூரிய கிரகணங்களில் ஆயிரம் சூரிய கிரகணங்களில் நாம் செய்த ஒரு நன்மையை நமக்கு இந்த ஒரே ஞாயிற்றுக்கிழமையிலேயே நாம் அடையலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆயிரம் சூரிய கிரகணங்களிற்கு நிகரான துல்லியமான ஒரு புண்ணிய நாளாக, ஒரு நன்னாளாக இந்த பானு சப்தமியானது நமக்கு கூறப்பட்டுள்ளது. சரி, என்ன செய்து வழிபடலாம் இறைவனை என்றால், ஞாயிற்றுக்கிழமை காலை எழுந்தவுடன் நன்னீராடி இறைவனை தொழுது விசேஷமாக ADHITHYAHRUDAYAM என்று ராமாயணத்தில் ராமருக்கு ராவணனை ஜெயிப்பதற்காக அகஸ்திய மகரிஷியால் கூறப்பட்டதான அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் மிகவும் விசேஷமான ஒன்று. அதற்கடுத்ததாக நம்முடைய நாயன்மார்கள் அருளை செய்தான கோளறு பதிகம், வெய்யுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் என்று ஆரம்பிக்கும் அந்த வெய்யுரு தோழிபங்கன் என்று கூறக்கூடியதான அந்த கோளறு திருப்பதிகத்தை நாம் பாராயணமாக அன்று முழுவதுமாக இருபத்தோரு முறை அந்த கோளறு பதிகத்தை நாம் பாராயணம் செய்தோமேயானால் சூரிய பகவானானவர் மிகவும் மகிழ்ந்து நமக்கு அருளிடுவார். அவ்வாறான ஒரு அழகான ஒரு விஷயம். இவ்வாறு வழிபட்டோமேயானால் இறைவனை வழிபட்ட அந்த சூரிய பகவானை வழிபட்டவர்கள் யார் யார் என்றால், யாக்ஞவல்கியர் என்று கூறக்கூடியதான ஒரு அற்புதமான ஒரு பெரிய மகரிஷி இருந்தார். சுக்ல யஜுர்வேதம் என்று சொல்லக்கூடியதான ஒரு வேதத்தினையே அவர் கண்டுபிடித்தார். அந்த யாக்ஞவல்கியர் சூரிய பகவானை வழிபட்டே இந்த நிலையை அடைந்தார். ஹனுமானானவரும் ஆஞ்சநேயரானவரும் சூரிய பகவானின் சீடராகவே நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. மகாபாரதத்தில் கர்ணனானவன் சூரிய பகவானின் சீடனாகவே விளங்குகின்றான். அவ்வாறு சூரிய பகவானை வழிபட பல காரணங்கள் நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எவ்வாறு வழிபடலாம் என்றால், கூறியது போன்று ஆதித்ய ஹிருதயமும் கோளறுபதிகமும் வேதத்தில் இருந்து சூரிய நமஸ்காரம், அருண பிரஷ்னம் என்றதான ஒரு மந்திரங்கள் இருக்கின்றன, அவைகளை கூறி வழிபடலாம். செந்தாமரை மலர்களை கொண்டு சூரிய பகவானை அர்ச்சித்திடலாம். கோதுமையினால் ஆன பண்டம் சூரியனிற்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதனால் கோதுமையினால் பொங்கலோ அல்லது அதன் பண்டங்களை கொண்டு ஏதோ ஒரு நைவேத்தியங்களோ நாம் செய்து சூரிய பகவானிற்கு நாம் நைவேத்தியம் செய்து படைத்து அதனை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்தால் ஆரோக்கியம் பாஸ்கரா இச்சேது என்று சாஸ்திரம் கூறுகின்றார். நம்முடைய ஆரோக்கியமானது பாஸ்கரன் என்று கூறக்கூடியதான சூரிய பகவானிடமிருந்தே கிடைக்கின்றது. ஆகவே அந்த ஆரோக்கியமானது நமக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய குழந்தைகள் அனைவரும் நல்ல விதமாக படிப்பு, ஏனென்றால் படிப்பு ரொம்ப முக்கியம். யாக்ஞவல்கியருக்கும் ஹனுமானிற்கும் படிப்பினை அருளியவர் சூரிய பகவான் தான். ஆகவே ஹனுமாரை போன்று நம்முடைய குழந்தைகளும் புத்திர்பலம் யசோதைரியம் என்று கூறுகின்றோமே, அதை போன்று விளங்குவதற்காக அன்று நாம் சூரிய பகவானை நாம் வழிபடலாம். மேலும் செல்வத்திற்கெல்லாம் அதிபதி அவனே. கர்ணன் எவ்வாறு வாரி வழங்கினான்? தானங்களில் கர்ணன் தானே சிறந்தவன். எவ்வாறு அவனுக்கு அது சாத்தியமாகின்றது? சூரிய பகவானை வழிபட்டதனாலே தான் அவனிடம் அவ்வளவு செல்வங்கள் சேர்ந்தது. அவனால் அனைத்து விதமான செல்வங்களையும் தானமாக அளிக்க முடிந்தது. நல்ல புத்தியானது இருந்தது. கௌரவர் பட்சம் இருந்தாலும் கர்ணனிற்கு இன்றும் நல்ல புத்தி என்று நாம் கூறிக்கொண்டிருப்பது அவன் சூரிய பகவானை வழிபட்டதனால் தான் என்று கூறிக்கொண்டு, இவ்வாறாக இந்த BANUSAPTHAMI திருநாளை நாம் வெகுவாக இறைவனை வழிபட்டு நல்லவைகளை அடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு, வருகின்ற சித்திரை ஏழு, வருகின்ற இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையான இந்த BANUSAPTHAMI புண்ணிய காலத்தில் இறைவனை வழிபட்டு நாம் அனைவரும் அனைத்து நன்மைகளையும் அடைவோமாக. நன்றிகள்.